என்ன பொறுத்து இருக்குது.
இதே காட்ட முடியலையே. அப்படியே பின்னாடி வாங்க, கொஞ்சம் பின்னாடி வாங்க.
ம். எவ்வளோ நாளாக பண்ணிட்டு இருக்கீங்க? அதுக்கு முன்னாடி உங்க அப்பா மூத்தார்கள் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க, அவங்கள தான் கற்றுக்கிட்டீங்க இதெல்லாம்.
ஆ எங்கள் மூதாதையர் பண்ணிட்டு ஆமாம்,
நியூ ஜெனரேஷன் பண்றதுக்கு இல்லைண்ணா.
இந்த இது இந்த இந்த தறி எவ்வளோ நாளா இது இது எவ்வளோ நாள் ஓல்டு?
அந்த
இது ஒரு தேர்ட்டி இயர்ஸ் இருக்குது.
முப்பது வருஷமா இதை இது.
ஆமாம், அப்படியே தான் இருக்குது.
இந்த நூல் வந்து உங்ககிட்ட அப்படியே வாங்கிடுறீங்க.
ஆமாம், இதுவாக வாங்குவோம், வாங்கி கலர்லாம் நம்ம தான் போடுறோம்.
கலர் கலர்லாம் நீங்க தான் போடுவீங்க. பட்டு நூல் மட்டும் தான் கொடுப்பாங்க.
வெளியில் அதுக்குன்னு சாயம், ஆமாம், சாயம் போடுறதுக்குன்னு ஒருத்தர் இருப்பாங்க, அவங்கள்ட்ட கொடுத்து நம்ம அதெல்லாம் வெளியில் எடுத்துன்னு வந்து நம்ம வடிகஞ்சி வச்சு கஞ்சி போட்டு தான் சார் செய்ய முடியும்.
ஓ, ஆ ஆ ஆ ம் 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 அதை வச்சு தான் பண்ணணும்.
நம்ம சாதம் வடிக்கிறோம்ல, அதில் ஊற வச்சு, ஆமாம், அதில் ரெடி பண்ணி தான் அது செய்ய முடியும்.
ம். இல்லை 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 நான் பார்த்துக்கிறேன்.
இல்லை இல்லை, மேலே பற்ற போகுது, அதான் லைட்டு.
எவ்வளோ நேரம் ஒரு காலையில் எப்போ ஆரம்பிப்பீங்க?
அஞ்சு மணிக்கு சாயந்தரம் ஒரு ஏழு மணி வரைக்கும்.
ஆ? அவ்வளோ வரைக்கும் போயிட்டு இருக்கும். ம்.
கூலி எல்லாம் கம்மியாயிடுச்சுண்ணா.
ஆ ஆ, எல்லாம் பண்ற இல்லை, தொழில் இல்லை இப்போ யாரும்
இப்ப நியூ ஜெனரேஷன் இதை கத்துக்கிறதுக்கு யாரும் இல்லைண்ணா, யாரும் இல்லைண்ணா. இதோட அதுல வர கூலி வந்து இப்ப எல்லாம் அக்கௌண்ட்ல போட்டுறாங்கண்ணா. இப்ப இந்த சேலையை எடுத்துட்டு போனாக்கா கொடுப்ப, இப்ப கையில வாங்கிட்டு வரணும்னு இருப்பாங்க.
ம்
பசியில நெய்யறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த சேலையை எடுத்து போய் கொடுத்தாங்கன்னா முதலாளிங்க கையில கொடுப்பாங்கன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க காசு. சொசைட்டில நம்ம தமிழக அரசு என்ன பண்ணுன்னா அக்கௌண்ட்ல போடுறதுனால அது அக்கௌண்ட்ல வரதுக்கு நாலு நாள் ஆயிடுதுண்ணா. அது வரைக்கும் அந்த நாலு நாள் வந்து ஏதாச்சும் மேனேஜ் பண்ணி கடன் வாங்கி அது மாதிரி தான் மேனேஜ் பண்றாங்க.
ம் ம்
ஐயாயிரம் மூணாயிரம்.
இப்ப அவங்க என்ன பண்றாங்க, யாராவது வந்து இந்த ஏடிஎம் கார்டில் எடுத்து தரணும், எல்லாம் படிப்பறிவு இல்லாத மக்கள் இங்க இருக்கிறவங்க யாராவது ஏடிஎம் கார்டில் எடுத்து கொடுத்து அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க சர்வே பண்ற மாதிரி இருக்குது.
ம் ம்
அதை வந்து கையிலேயே கொடுன்னு எல்லா கட்சியினருமே நம்ம போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம், எனக்கு கையில வேணும் காசுன்னு சொல்லிட்டு.
ம் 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 ம்
அதை நம்ம சார்பாகவும் நம்ம பேசணும்னா
ம் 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 ம்
நான் மூணு தலைமுறை நாலு தலைமுறையாக அப்படி தான் சார் வந்துருக்குது. இப்போ மாற்றிட்டாங்க.
ம்.
ம்
இப்போ தான் அந்த மாதிரி அக்கௌண்ட்டில் போகிறது ஜஸ்ட் ஒரு நான் ஆறு மாதம் சமீப காலம்.
இப்போதானே சமீபத்தில்
சமீபத்தில் தான் மாற்றிட்டாங்க.
அதுக்கு முன்னெல்லாம் எல்லாமே அப்படி தான் இருந்தது.
சரி, இப்போ சொசைட்டிலாம் உங்களுக்கு எந்த அளவுக்கு உதவி செய்யுது?
சொசைட்டிலாம் மானியத்தில் இந்த பொருள்லாம் கொடுப்பாங்க, இதெல்லாம் கொடுப்பாங்க சார்.
ம் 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 ஏன்னா கிட்டத்தட்ட எவ்வளோ ஒரு முப்பதாயிரம் சொசைட்டி இருக்குது இல்லை?
கவர்மெண்ட் ஜாக்கார்டு இதெல்லாம் மானியத்தில்.
இருபத்தி எட்டு தான், இருபத்தெட்டு ஐ ஐம்பத்தி
ஆல்மோஸ்ட் காஞ்சிபுரத்துல
அதில் பத்தா பத்தாயிரம் தான் இப்போ லைவ்ல இருக்குது.
லைனில் இருக்குது.
மீதி எல்லாம் முடிஞ்சு வச்சு எல்லாம்.
காஞ்சிபுரத்துல ஆல்மோஸ்ட் லாஸ்ட்னா முடிஞ்சு நான் எல்லாத்தையும் முடிச்சிடுவோம்.
எல்லாம் எல்லாம் முடிஞ்சு போச்சு.
ம் ம் ம்
மேக்ஸிமம் முடிச்சிட்டாங்க. ஒரு முக்கியமாக நாலு சோசை தான் கொடுப்போம்.
இந்த இதாவது இப்ப அதாவது ஒரிஜினல் காஞ்சிபுரம் சேலைன்னு சொல்லிட்டு நான் இப்ப
வச்சுங்க.
ம் ம்
நாம ஒரு சேலையை வந்து கைத்தறி நெய்யறோம்ல, அந்த ரெண்டு கால் வச்சு நெய்யறாரு பாத்தீங்களா,
ஆமாம் ஆமாம் ஆ ஆ
அதான் சார் மேக்ஸிமம்
இதுல இருக்கிற அந்த சுரு வந்து அந்த மிஷின் நெய்யறதுக்கும் இது நெய்யறதுக்கும் வராதுண்ணா.
ம்
தரம் இருக்காது.
ம்
தரம் ஆயிப்பா.
மிஷின்ல வந்து இப்ப போடுறீங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த ரெண்டு காலை வச்சுக்க நெய்யற அந்த ஸ்டிப்னஸ் வந்து அந்த
ம் ம்
ஒரிஜினல் ஜரிகை
சேலையில இருக்காது.
வராது வராது.
ஹவரில் கூட நெய்ய முடியாது.
அது அந்த கார்னர்ல அந்த இழையை பிடிக்கிறாரு பாத்தீங்களா, அந்த கார்னர்
ம் ம்
ஆ இது இந்த இதுதான் வந்து நம்ம கையில்
வந்து இவர் வச்சாதான் அது மாதிரி வரும், மிஷின் வச்சா வராதுண்ணா.
நீங்கள் ஆர்மிலேயே போனீங்கன்னா கூட இது போல் அவங்க நெய்ய மாட்டாங்க, இது போல் கையில் நெய்ய மாட்டாங்க.
ம் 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 ம்
அவங்க நம்ம லுங்கி சரிலாம் நெய்யறோம் பாருங்க, இது நெய்வாங்க.
ம் ஓ, அந்த மாதிரி இப்போ ஓ ஓ ஓ ஆமாம், அது வேற எப்படி
அது அந்த டைப் வராது, ஹேண்ட்லூம் வேறு.
இப்போ அப்டேட்
வைக்கிறது இருக்கு.
இது ஹேண்டில் இதில் இதில் இந்த மாதிரி நெய்யறதுனா
மாடல்ல எல்லாம் ப்ளூடூத்தை போட்டு எல்லாம் இது போட்டுறாங்கண்ணா, சிஸ்டம்ல போட்டு ப்ளூடூத் இறக்கி மேலே அந்த சிப்பு மாதிரி போட்டுறாங்கண்ணா.
ம்
அதில் நினச்சி அது அதனுடைய தரம் வந்து டிசைனு கலர்ஸ்லாம் வேற இதாக வருது. ஆனால் கைத்தறி பட்டு அளவுக்கு வர மாட்டேங்குதுண்ணா.
அது சைனாலேருந்து வேறு, அது வேறு மாதிரி போயிட்டு
ம் அந்த மாதிரி மெத்தடில் வருதுண்ணா.
அந்த பட்டு
சைனாலேருந்து அப்புறம் இயந்திரம் மூலயமா இயந்திரம் மூலியமா போயிட்டு இருக்குது.
ஆமாம்,
ம். இந்த இந்த ஒரு புடவைக்கு பத்து நாளாக வேலை செய்கிறீங்க, இது எவ்வளோ அஹ், உங்களுக்கு கிடைக்கும் தோராயமா?
மூவாயிரம்.
அவ்வளோதான். பாவமே.
ஆமாம்.
சரியா.
அது வேற மூணு தங்க கோல்டு விலை ஏற ஏற செய்யவே முடியல.
இது இது வந்து இப்போ பரவாயில்லண்ணா. இந்த மாதிரி மிஷின் வந்துச்சு முன்னாடி கையில் இழுத்து மாட்டுற மாதிரி இருக்கணும்.
ம் ம் ம்
இப்போ கையில் இழுத்து மார் வலிக்கும், கையில் இழுத்து இப்படி மாட்டுற மாதிரி இருக்கும். அது அந்த பேட்டு குச்சின்னு சொல்லுவாங்க.
ம்
அதை இழுத்து மாட்டிட்டு சைடில் உட்காந்து இவரோட வேலை கட்டுறது இல்லாமல் அப்போல்லாம் வந்து கோர்வை ரகம் தான் போகணும்னு சொல்லிட்டு கூட ஒரு ஆள் துணைக்கு வச்சுக்கணும்.
ம் ம் ம்
அவன் பள்ளிக்கூடம் படிக்கிறதையும் கூட வச்சுக்கின்னு காலையில் ஸ்கூல் போகிற வரைக்கும் அவன் அந்த வாட்டை போட்டுட்டு போகணும்.
ம்
தங்கம் வெள்ளியோட விலை ஏறுறதுனால இப்போ அவங்க முதலாளிகளே வந்து ஜரிகை நிறைய பியூர் ஜரிகை
ம்
மூலப்பொருட்களோட உற்பத்தி
பண்ணதுனால
ம்
விலை பயங்கரமான ஏற்றம்தான்.
ரொம்ப அதிகமாகி போச்சு.
ம்
அதனால் ஒன்றுமே தொழிலும் இப்போ கொஞ்சம் ரொம்ப டவுன் ஆகிடுது.
பெரிய முதலாளிங்க என்ன பண்றாங்கன்னா, தனியார் முதலாளிங்க அதை வந்து கூலியை மக்கள் இவங்க கிட்ட கூலியை குறைச்சி கொடுத்துட்டு ஆஹ் மூலப்பொருட்கள் விலை ஏறி போச்சு, அதனால வந்து
ம்
கூலியோட கூலி உயர்வுன்றது
சேலையில விலை ஏற்றிக்கிறாங்க.
அந்த இடையில இருக்கவங்க தான் அதான் பண்ணணும்.
ஆமா ஆமாண்ணா,
கூட்டுறவு சங்கங்கள் மட்டும்தான் சார் கூலி உயர்வு அவங்க ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை ஏறுது.
ம் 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 எதுவும் இல்லை, அதெல்லாம்
இந்த ப்ரைவேட்டில் நெய்கிறவங்களுக்கு பதினஞ்சு வருஷம் பதினஞ்சு
பிரைவேட்
அப்படியே தான்
வருஷம் ஆயிடுச்சு
அந்த மாதிரி எதுவும் கிடையாதுண்ணா.
இருக்குது அது.
பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு.
அதான் நாங்கள் கேட்கறது வந்து ஒவ்வொரு வருஷமும் பத்து பர்சன்ட் ஏற்றணும்.
அது
ஆமா,
அது வழக்கமாக கூட்டுறவு சங்கங்களே ஏற்றுவாங்க.
ஆ ஆ
நமக்கு
இங்க
ஆனால்
ப்ரைவேட்டில் பண்ணுவாங்க
எங்க தனியார் நிறுவனம் கிடையாது.
ப்ரைவேட்லாம் ஒன்றும் இல்லை. அதுதான் அது என்ன பண்ணணும்னா கடைக்காரர் இடையில இருக்கிறவங்க அதுக்கப்புறம் தறி மூணு பேரும் சேர்ந்து முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தி அதில் யார் இருந்தாலும் சரி ஒரு பத்து பர்சன்ட் வருஷம் வருஷம் கூட்டி கூட்டிகிட்டு இருக்கணும். இல்லைன்னா இதெல்லாம் போயிடும்.
வேலை.
ஆமா ஆமாங்கண்ணா,
இதெல்லாம் ஒரு கலை, பெரிய இவ்வளோ பெரிய ஒரு கலை இதெல்லாம் நமக்கு ஆயிரம் ஆயிரம் வருஷமா நமக்கு கற்றுக்கிட்ட கலை இல்லை.
ஆமாம்,
இதுக்கப்புறம் யாரும் இதுக்கப்புறம் செய்ய போறதில்லை.
இங்க நைன்டி பர்சன்ட் அதான் சார் நான் செய்யறாங்க. ஆனா அவங்களோட வாழ்க்கை தரம் டெவலப் பண்ண மாதிரி கிடையாது சார்.
ம் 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 ஒன்றுமே இல்லை அதில்.
காஞ்சிபுரத்தை பே- பேரே வந்து காஞ்சி சீவரம்.
ம் ம் ட்ரெஸ்ஸு தான் காஞ்சி.
சீவரம்ன்றது வந்து ட்ரெஸ்ஸு, அதுதான் உடை தான்.
ம்
வீடு கூட கட்ட முடியல சார். இரநூறு வருஷம், இதெல்லாம் இரநூத்தம்பது வருஷம் வீடு.
ம் இதே தான் இருக்கிறீங்க. ஆ இதே தான். ஆ ஆ ஆ ஆ ஆ
இரநூத்தம்பது வருஷம் மூணு மூணு தலைமுறை வாழ்ந்துட்டாங்க. நான் இப்போ நாலாவது தலைமுறை.
ஓட பிரிச்சு ஷீட் போட்டது.
ம்
த ஓடு எல்லாம் அந்த மழையில் தாங்கலன்ட்டு அதை பிரிச்சுட்டு சிமெண்ட் ஷீட் அடித்து
ம் ம்
அதுவும் நம்ம இந்த இது வெயில் நாள்ல ரொம்ப
இந்த அனல் இப்போவே உங்களுக்கு கொஞ்சம்
ஆமாம், அது ரொம்ப
உட்காரவே முடியாதுண்ணா.
வித்தியாசம் தெரியும்.
மழை வந்தாலும் நெய்ய முடியாதுண்ணா. ரெண்டு சீதோஷ நிலையில நெய்ய முடியாது. மழை வந்தா அந்த பல்லுலாம் ஈர்ச்சிக்கோண்ணா,
ம் ம் ம்
இதெல்லாம் இது இது மொத்தமே மூங்கில்.
உட்கார்ந்தாலும் ஃபுல்லா இலை கட்டாயிடுண்ணா.
உப்பிடுமா அது அப்படியே?
ஆமா, ஆ
ஆமாம்,
ம் ம்
உப்பிடும்ண்ணா, உப்பிட்டு கட்டாயிடும் இலை.
இது வந்து மொத்தமே மூங்கில், மூங்கில்னால ஆனது தான்.
ம் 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 ஓ ஆ ஆ ஆ இதுவாயிடுது.
இது மொத்தமே மூங்கில். இந்த மூங்கில்லாம் வந்து ரொம்ப கண்ணு இமை மாதிரி இமை முடிய மாதிரி இருக்கும், மொத்தமாக அப்படியே சேர்ந்துடும்.
ஆ ஆ ஆ.
மழை பெஞ்சதுங்கன்னா இந்த இதெல்லாம் நூல், இந்த நூல்லாம் ஈரமாயிடுச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது.
ஓ. ஆ ஆ ஆ.
அப்போ பதினஞ்சு நாள் மழை பெஞ்சாலும்
அப்படியே அமைதியாக உட்காந்துங்க, ஒன்றும் பண்ண முடியாது, அவ்வளோதான்.
வெயில் வந்தாலும் மூணு நாள் கழிச்சு தான் இது ஒழுங்கே வரும். மூணு நாள் ஃப்ரீயாக வெயில் நல்லா இதுவாகி அதுக்கப்புறமா
ம் ம்
அன்னைக்கு அந்த மூணு நாள் வந்து நம்ம ஏதாச்சும் கஷ்டப்பட்டு தானே இருக்கணும்.
தான் சரியாகும்.
நம்ம தறி
அந்த பதினஞ்சு நாள் ஒரு
ம்
நெஞ்சா கூலி எடுத்துட்டு போகணும்.
மாதம்லாம் மழை பெஞ்சால் ஒன்றுமே பண்ண முடியாது, அப்படியே தொழில் சுத்தமாக முடங்கிடும்.
ம் ம்
நம்ம சேலையே கூட அறுக்க முடியாதுங்க.
ம்
மழை பெஞ்சதுன்னா சேலை அறுத்தோம்னா கூட நம்ம உடுத்தி கீழே போட்டோம்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஆகிடும். வெயில் இருந்தால் மட்டும்தான் இது கரெக்டாக சேலை கூட நம்ம கட் பண்ணி வெளில எடுக்க முடியும்.
ம். கடையில் ஐம்பது அஞ்சு லட்சம் பத்து லட்சம் ரூபாய்க்குலாம் விற்கிறாங்க புடவை விற்கிறாங்க.
ஆமா, எங்க கையில இங்க ஒரு அறுபதாயிரம்னாங்க நீங்க வெளியில போய் எடுத்தீங்கன்னா நிச்சயமா வந்து அது ஒரு ரூபா ஒன்னே கால் ரூபாய் இருக்கணும்.
ஆ ஆ ஆ
இங்க நம்ம அறுபது ரூபாய்க்கே மேனுஃபேக்சர் பண்ணி தரணும் ஒரு அறுபதாயிரம் ரூபாய் சேலைங்க நம்ம இங்க இருந்து போறது அது அஞ்சாறு கைது இருக்கு, ஒன்னே கால் லட்சம் ஆயிடும்.
ஆ. ம் ம் ஆ ஆ.
அது ஒன்னே கால் லட்சம் ஆயிடும்.
ஒன்றே லட்சம் ரெண்டு லட்சம்.
நீங்க ரெண்டு லட்சம் ரூபாய் மூணு லட்ச ரூபாய் சேலைங்கன்னா பாத்தீங்கன்னா ஆறு லட்சம் ஏழு லட்சம் ஆயிடும்.
அது காஞ்சிபுரத்தில். இதே சேலை சென்னையில் வச்சீங்கன்னா அது மூ- அது மூணு லட்சம் மூன்றரை லட்சம் ஆ.
ஆ ஆமா, அது அதோட அந்த இது இன்னும் நான் மூணு லட்சம் ஆயிடும்.
ஆனால் உங்களுக்கு கிடைக்கிறது வந்து முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கிடைக்குது.
ஆமா ஆமாண்ணா,
இல்லை இல்லை, அதுக்கு கூலி நீங்கள் ஒன்றே
ஆ.
கூலி
லட்சம் ரூபாய் சேலைக்கு பார்த்தீங்கன்னா கூட ஒரு சேலைக்கு ஐயாயிரம் தான் இது கூலியே.
அதான் அதில் ஆமாம், அந்த மெட்டீரியல்லாம் போய் கூலி வந்து ஒரு ஐயாயிரம் ஏழாயிரம்
ஐயாயிரம் ரூபாய் தான் கிடைக்கும்.
இவ்வளோ பெரிய நகை இருக்குது சார், அதிகபட்சம் ஏழாயிரம் சார் கூலி.
கூலி அவ்வளோதான்.
அவ்வளோதான் வரும்.
ஆனால் அது நீங்கள் ஏழாயிரம் வாங்குறது நம்ம ஒன்றரை மாதம் செய்கிற மாதிரி இருக்கும் வேலை.
ம்.
அந்த அளவுக்கு டிசைன் இருக்கும், வேலை அதிகமாக,
இப்போ நம்ம முப்பது நாள் கணக்கு பண்ணா நாற்பத்தஞ்சு நாள் ஆயிடும்.
ஓ ஆ ஆ.
வேலைப்பாடு அதிகமாக இருக்கும். ஒன்றரை மா இப்போ மினிமம் ஒரு மாதமாவது ஆகிடும்.
அவ்வளோதான் அவ்வளோதான் உங்களுக்கு கிடைக்கிறது.
ஆமாம், ஒரு மாதமாவது ஆகிடும் ஒரு சேலை நெய்யறதுக்கு.
அவ்வளோ செஞ்சும் அவ்வளோ ஜரி வச்சுக்கிட்டு நல்ல டிசைன்லாம் வச்சு ம- செஞ்சு
ஆமாம், அதெல்லாம் பண்ணோம்னா ஒரு மாதம் ஆகிடும் ஒரு சேலை முடியும்.
அவ்வளோதான் கிடைக்கிறது.
ஆ
எல்லாமே கையிலேயே தான், எதுவுமே இந்த மிஷினரியே எதுவும் இருக்காது.
ஆ ஆ. ம் ம்.
டிசைன் எல்லாமே கையில் தான் பண்ணி ஆகணும்.
அதுக்கு பயந்துங்களே நியூ ஜென்ரேஷன் மொத்த பேரும் ஏதோ கஷ்டப்பட்டா கஷ்டப்பட படிக்க வச்சு அவன் தேவையில்லைன்னு போயிடுறான்.
அதான் அவங்களுக்கு இதெல்லாம் எதுக்கு இவ்வளோ வருது? ஆ, ஆ. அது அவங்களுடைய ப்ராக்டிக்கலாக அவங்க ப யோசிக்கிறது அதெல்லாம்.
ஆமா, ப்ராக்டிக்கலாக
ஓகே. ஐயோ, இது விடக்கூடாது. இதெல்லாம் இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு கலை இது.
விட கலைண்ணா
முதல்ல தொழில் வந்து தொழில், ஆனால் அதுக்கு முன்னாடி கலை இது.
கலை இது.
இது நம்ம விட்டுட்டு நம்ம அப்புறம்
இல்லை, இப்போ இருக்கிறது காஞ்சிபுரம் பார்த்தீங்கன்னா வீ ஒவ்வொரு வீட்டுக்கும் தறி இருந்தது, அஞ்சு தறி பத்து தறி.
ஆ ஆ ஆ.
இப்போ எல்லாமே ஏதோ ஒன்று ரெண்டு பத்து சதவீதம் தான் இப்போ கைத்தறியே இருக்குது.
ஆ. அவ்வளோதான் வச்சிருக்கிறாங்க. இது இருக்குது. ஐயோ.
வேறு வழி இல்லைன்ற
தறியே சுத்தமாக எல்லாமே இதுவாகிட்டு.
ஆனா நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்துல கொடையம்பாக்கம், ஆரணி எல்லாம் போலாம்னா போனாலும் அதை சொல்றேன்னு பாத்தீங்களா, அந்த ஷெட்டில் தறி மாதிரி தானே இருக்கும்.
ஆ ஆ.
இப்ப இது மாதிரி உட்காந்து நெஞ்சு அவனே இந்த பக்கமா அந்த பக்கமா வாங்கி போற மாதிரி இருக்காது.
ம் ம்
எல்லாமே ஷெட்டில் தறி மாதிரி தான் இருக்கும்.
நீங்கள் இது அம் இருபது முறை உடுத்துனீங்கன்னா கூட ஒன்றும் ஆகாது, அப்படி அழகாக இருக்கும்.
ஒன்னாகாதுண்ணா.
அவங்க நெய்யறதெல்லாம் வந்து ஒரு முறை அடுத்து ட்ரை வாஷ் நம்ம ட்ரை வாஷ் பண்ணுற நிலைமைக்கு வந்துடும்.
ம். சுத்தமாக போயிடும். தலையில. ம்
அந்த அளவுக்கு அந்த ஒரு இது இருக்காது. அதுதான் காஞ்சிபுரத்தினுடைய தனி இது.
ம் ம் ம். சரி, பண்ணுங்க.
ஒரு ரப்பரை பாருங்க ஐயா, சொல்றது பிடிக்குது
ஆ
நிறைய போலி
பாருங்க.
ஆ ஆ.
பட்டு சேலைகள் உற்பத்தி ஆயிடுச்சுன்னா அது
இதுதான் இதுதான் அந்த டைட்னஸ்.
அதான் ஸ்ட்ரென்த், அந்த ஸ்ட்ரென்த்து கொடுக்கும்.
நமக்கு ஒரு லெவல் நாங்கள் செய்ய செய்ய எங்களுக்கு அந்த லெவல் வந்துடும். அதுதான் அந்த ஸ்ட்ரென்த் கொடுக்கும்.
ஸ்ட்ரென்த்து கொடுக்குறது அதான். ஆ.
இந்த மெரிக்கிறோங்க பாருங்க, கால் எப்பவும் இந்த டைட்டாகவே இருக்கும்.
தார் எடுத்துக்காண்ணா,
ம் ம்.
காலை எடுத்துலாம் மெரிக்க முடியாது, அப்படியே மாற்றி மாற்றி இப்படி இப்படி மெரிச்சிட்டே தான் இருக்கும்.
ஓ. ம் ம் ம்
போடுங்க.
தார் எடுத்துக்காட்டு கையில
ம்.
இந்த கலரை கூட போட்டு அது உள்ள அது உள்ள போட்டு பண்ணுவாங்க.
இழைச்சி இதை வந்து இழைச்சி இதை வந்து இந்த தாரை சுற்றி
இது இது உள்ள போட்டு உள்ள
ஆமாண்ணா,
தாரை சுற்றி அதில் போட்டு
போட்டு ம் ம் ம்.
இந்த கலருக்கு அது உள்ள போட்டுச்சு அந்த கலர் காம்பினேஷன் வரும். அது
நாடான்னு
ம்
இதுதான் நாடா, இதுதான் அந்த பக்கம் இந்த பக்கம் போய் வரும்.
இது ஜரி. இது
சரிண்ணா.
ஆ
ஆமாம், சரி. அது முன் முந்திக்கு போட்டதுனால அது மீதி மீதி.
ம்
இப்போ நான் நெய்யறது வந்து ப்ளவுஸ் ப்ளவுஸ் மட்டும் தனியாக கடைசியாக நெய்கிறது.
ம் ம் ஒவ்வொரு இதுவும் அந்த காலையும் அமுகணும், கையிலையும்
ஆமா ஆமா, ஒன்று அடிக்கலாம்.
கையில
சைமன்டேஸாக எல்லாமே ஒர்க் ஆகும்.
ஒவ்வொரு இதுவும் அந்த காலையும் அமுகணும், கையிலையும்
ஆமா ஆமா, ஒன்று அடிக்கலாம்.
கையில
சைமன்டேஸாக எல்லாமே ஒர்க் ஆகும்.
அது இல்லாமல் இங்கே எதுவும் தப்பு வராமல் வேறு பார்க்கணும்.
ஆ அதுவும் இங்கேயும் பார்க்கணும். அதுல
இங்கே பார்க்கணும். இங்கே எதனா ஒரு இழை
ஆமா, கண்ணு மே
ஆ ஆ ஆ ஆ
அளந்து இங்கே மாட்டிக்கிச்சிங்கன்னா சேலையில் தப்பாயிடும்.
அது அங்கே ஆமா,
கேப் நடக்கும் அங்கே.
ஆமாம், கேப் விழுந்துச்சுன்னா கிழிஞ்ச மாதிரி ஆகிடும்.
ஆ
சேலை வரமாட்டாங்க.
அது வேணாம்னா நம்ம மறுபடியும் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து நெய்யணும்.
மறுபடியும் மறுபடியும் பார்க்கணும். ஐயோ.
இந்த கையில் நெய்யறதுனால என்னன்னா நம்ம தப்பு நடந்தால் இங்கேயே சரி பண்ணிக்கலாம் எல்லாத்தையும்.
ஆ பார்த்துடலாம். சரி.
அதனால தான் சார் இது அதிகமாக பதினஞ்சு நாள் இருபது நாள் ஓடுறது. ஏதாவது ஒரு தப்பு வந்துடும்.
ம் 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 ம்
கையில் நெய்யறதுனால தப்பு வராமல் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம இங்கேயே க்ளீன் பண்ணி ஒழுங்கு பண்ணிடணும்.
ம் ம்
பெரிய ப்ராசஸ்ண்ணா இது.
போகலாண்ணா, மேலே ஏறி
பண்ணுங்க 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 பண்ணுங்க.
இன்னும் மேலே ஏறி பார்க்கணும்.
இது இந்த இதுவே அந்த பக்கம் இந்த பக்கம் போயிட்டு இருக்குது.
ஆமாம், இதே தான் போயிட்டு போயிட்டு வரும்.
அது மேலே கீழே இறங்கி வரணும்.
நான் இந்த பக்கம் ஒன்று, அந்த பக்கம் ஒன்று.
இல்லை, அப்படி இல்லை,
நான் இந்த பக்கம், ஆனா இந்த பக்கம் ஓபன் பண்ணா அந்த காலில் மறிப்பேன், இந்த பக்கம் ஓபன் பண்ணா இந்த காலில் மறிப்பாங்க.
ஆ ஆ. ஓ.
அப்படியே மாறி மாறி அதனால தான் சார் அது ஒன்னோட ஒன்று அப்படியே பின்னிக்கும்.
மாறி மாறி
அதுனா தெரியுமாண்ணா, ஹெல்த் இஷ்யூல அந்த நான் இங்க இருக்குல்ல, இந்த இடம் இருக்குண்ணா.
ஆ. வேரிகேஸ் வெயின்ஸ் அதெல்லாம் நிறைய
ஆ கரெக்ட்ண்ணா, கரெக்ட். அந்த ஹெல்த் இஷ்யூ நிறைய பேர் இருக்குண்ணா. இங்க இது நெய்யறவங்க எல்லாருக்குமே இருக்குண்ணா.
நின்றுட்டா அப்படியே வந்துடும் தானா. அந்த வந்து அந்த அப்படியே கட்டிக்கிட்டே
அந்த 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 மாதிரி வந்துருக்கு. ஆமாங்கண்ணா.
அந்த வர
நான் இது லேடிஸும் லேடிஸ் தானே இப்போ நிறைய பேர் செய்கிறாங்க. இதை லேடிஸ் நிறைய பேர் செஞ்சுட்டு இருக்காங்க.
அப்படியா? ம். சரிங்க, நல்லா பண்ணுங்க. நாங்க இருக்கிறோம், நாங்க பாத்துக்கிறோம். நல்லா இது இன்னும் நல்லா பிரபலமா பண்ணுங்க நீங்க. நாங்க அதிகமா ஊதியம் கொடுக்கணும்.
வெளியே
இந்த விலையும் உழைப்பு எவ்வளோ உழைப்பு அது, ம் மணிக்கணக்கில் உழைச்சி இது இடையில யார் யாரோ அது காசு எடுத்துட்டு போயிடுறாங்க. உழைக்கிறவங்களுக்கு ஒன்றும் கிடையாது. விவசாயி மாதிரி தான், விவசாயி மாதிரி தான். விவசாயி வந்து ஒரு கிலோ தக்காளி வந்து ரெண்டு ரூபாய்க்கு விற்கிறான். ஆனா சென்னையில ஒரு கிலோ தக்காளி நூறு ரூபாய்க்கு வாங்குறது. எட்டு ரூபாய் இடையில இருக்கிறவங்க தான். விவசாயி வந்து மூணு மாசம் ரெண்டு மாசம் கஷ்டப்பட்டு அது பண்ணி ஒண்ணுங்க காசு இல்லை.
வரமா வரமா.
இந்த நெசவு தொழில் நல்லா கொடுத்தாதான் எல்லாம் வீடும் சீர் பண்ண முடியும் சார். பொம்பளை பசங்களை வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்படுறோம் படிக்க வச்சுட்டு.
ம், புரியுதுமா, புரியுது. ஆ ஆ.
ஆ அறுபது எழுபது வருஷத்துக்காவது எங்களால் இன்னும் ஓடு கூட திருப்ப முடிய மாட்டேங்குது. வருஷம் வருஷம் எதுவும் பண்ண முடிய மாட்டேங்குது. எங்கள் நெசவு தொழில் முன்னுக்கு வரணும் சார்.
ம்
இருக்க இருக்க பட்டு தொழில் போயிட்டே இருக்கு. இன்னும் எங்கள் பசங்களுக்கும் முன்னுக்கு வர
சரி வேலை சார்.
ம்
முடியல சார்.
ஒரு கிராம் வந்து இன்னைக்கு அறுபத்தி
ஆமாம் சார். சார் ஆடி மாதம் கேட்டால் இப்போ பாவு வரல
நிச்சயமாம்மா நான்
சார் எங்களுக்கு ஒரு ஒரு நல்ல வழி காட்டுனீங்கன்னா போதும்.
பட்டு வரலன்றாங்க சார். சொசைட்டிக்கு போனால் பாஞ்சு நாளாக உட்காந்துருக்கோம் சார்.
ஆ அப்படியா?
நாங்கள் நாங்கள் எதை வச்சு சார் குடும்பம் பண்ண முடியும்?
ஆமாம், அது ஒரு பிரச்சனை இருக்குது.
ஆ ஆ அதுதான் சார்.
தைக்கிறதுலாம் போயிடுச்சுமா, மாற்றி மாற்றி எல்லாம் அரசியல் ஆயிடுச்சு எல்லாத்தையும்.
ஆ நீங்கள் எங்களுக்கு நல்லபடி பண்ணி கொடுங்க சார்.
நிச்சயமாம்மா, உறுதியாக நான் பண்ணுறேன். நான் இது வந்து நான் ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே இந்த பிரச்சனையை எடுத்தேன்.
ஆ சரிங்க சார். ஆமாம், நாங்கள் கே ஃபோன் நியூஸில் பார்த்தோம் சார்.
அப்பவே எடுத்து பத்து வருஷம் பத்து ஒவ்வொரு வருஷம் பத்து பர்சன்ட் ஊதியம் கொடுத்துட்டே
ஆமாம்,
ஆமாம்,
இருக்கணும் பேச்சுவார்த்தைன்னு அப்பவே சொல்லியிருந்தது அதெல்லாம்.
அதான் சொன்னேன்.
ஒரு போனஸ் இல்லை, ஒரு அட்வான்ஸ் இல்லை, எதுவும் டெய்லி கூலியே
ம் எதுவுமே
எதுவும் இல்லை சார்.
கையில் கொடுக்க மாட்டேங்கிறாங்க சார். அது ஏடி எங்களுக்கு படிக்க தெரியாது சார்.
பேங்க் அதான் அதான் அதான்.
நாங்கள் போய் எப்படி ஏடிஎம்ல போய் எடுக்க முடியும்?
ம்
எங்கள் பசங்களை நாங்கள் அனுப்ப முடியுங்களா? நீங்கள் தான் வரணுன்றாங்க சார். இதெல்லாம் ஒரு மாற்றிட்டு போனால் நாங்கள் என்ன சார் பண்ண முடியும்?
ம் ம்
எங்கள் கையில் கூலி வச்சா வாங்கிட்டு வந்தால் தான் சார் பண்ண
கையில் கொடுத்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும்.
ம் ம்
முடியும். இது ஒன்றுமே நல்லபடியாக பண்ணி கொடுங்க சார்.
நான் பார்த்துக்கிறேம்மா.
ஆ ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி சார்.
சரிம்மா, வரேம்மா வரேம்மா.
சுகாதாரத்தில் எப்படி பேர் எடுத்தீங்கன்னா பிள்ளையார் பக்கத்தில்
அதே மாதிரி
எங்களுக்கு நல்ல பேர் பண்ணி கொடுங்க சார்.
பிள்ளையார் கூட்ட மாதிரி இருக்கீங்க.
நெசவு தொழிலும் கொஞ்சம் பண்ணி
ஆமாம் சார்.
உங்க தொழில்.
கொடுங்க.
பொறுமை வந்து கீழே வரும், இது மேலே வரும். ஆ ஆ
இதுங்க அதே பேட்டர்ன் தான். நக்கழ மறிக்கிறது இழ உள்ள வருது. இதை பாருங்க, இது உடல் மட்டும் அந்த பக்கம் பேட்டு இழுத்து காட்டு அண்ணனுக்கு. ஆனா மேல இழுத்து போறீங்கன்னா
இல்லை இல்லை பண் இல்லை இல்லை பண்ணிட்டேன் பண்ணிட்டேன்.
இது இது
ம் ம்
இது அழுக்கு. ஆ இது மாதிரி தூக்கணும். அது மிஷின் தான்.
ஓ, அதுக்கு அதுக்கு மட்டும்.
ஆனா அது வரைக்கும் நான் மோட்டர் இதோண்ணா
ஓ
ஆனால் ஃபேஸ் தெரியல எனக்கு கொஞ்சம்.
ஆ ஆ ஆ.
ஃபேஸ் தெரியல உங்க ஃபேஸ் மோட்டர். நான் இன்னொரு லைட்டா போடு காந்தி, காந்தி இன்னொரு லைட் போடு, இன்னொரு லைட் போடு. பாதாள சாக்கடையில் கலந்து அடைப்பு ஏற்பட்டு அப்பப்போ வந்து குடிநீர்லையும் இதுவாகிட்டு அது அதால் வாமிட்டிங்கு அந்த சென்ஸ்லாம் மொத்தம் வருது இங்கே பக்கத்தில்.
இப்போதான் ஒரு ஏரி போய் பார்த்து வந்தோம், நத்தப்பேட்டை ஏரி.
ஆ ஆமாம், ரத்த போய்டும். நான் ஃபுல்லாக குப்பையை கொட்டி நாசம் பண்ணி வச்சிருப்பாங்கண்ணா.
கழிவு எல்லாம் அங்கே தானே வருது, பச்சை கலர்ல இருக்குது.
நான் அது எவ்வளோ பெரிய ஏரி தெரியுமாண்ணா? அது
நானூறு ஏக்கர், அது பெரிய ஏரி. அந்த காலத்துல மன்னர்கள் கட்டின ஏரி அது.
ஏரியை பற்றி பேசுறதுலாம் உங்களை விட்டா ஆளே கிடையாது. யார் நான் பேசுகிறா?